அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவு கேட்கக்கூடிய எல்லோருக்குமே பிரயோஜனம் தரக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னு தான் நான் சொல்வேன். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அதிக பலன்களை கொண்ட ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது நம்ம எல்லோருமே தேடி கொண்டிருக்கக்கூடியதை நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு மகத்துவமான ஒரு அமல். இந்த ஒரு அமலுக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது, ஏராளமான நன்மைகள் இருக்குது. இன்னும் நம்ம தேடுற விஷயங்கள் எல்லாமே நமக்கு கிடைக்குது அப்படின்னா இந்த அமலை நம்ம எல்லோருமே செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். அதுவும் ரஜபு மாதம் முடியறதுக்குள்ள வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த அமலை நீங்கள் முடிச்சு வச்சுக்கோங்க. இதனால் உங்கள் குடும்பத்தில் அல்லாஹ் தஆலா செல்வத்தை வாரி வழங்குறான். உங்களோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் செய்யக்கூடிய வேலையில், அவங்களோட வியாபாரத்தில், வருமானத்தில் அல்லாஹ் பரக்கத்தை பொழியறான். அதாவது வருமானம் பெருக்கெடுத்து ஓடுமா. இதுவரைக்கும் நஷ்டத்தையே பார்த்துட்டு இருந்த ஒரு வியாபாரம் கூட செழிக்க தொடங்கிருமா. இன்னும் ஏராளமான சிறப்புகள் இருக்குது. நம்ம எல்லோருமே தேடி திரியக்கூடிய அத்தனை சிறப்புகளுமே இதில் நமக்கு கிடைக்குது. ஒன்று, செல்வம் நமக்கு பரக்கத்தாக இருக்கு. மற்றொன்று, நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய துன்பங்கள், பிரச்சனைகள், கவலைகள், நோய்கள் எல்லாத்தையுமே இது நீக்குது. இன்னும் இந்த அமலை பெண்கள் வீட்டில் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த வீடு பரக்கத்தான ஒரு வீடாக மாறுது. இன்னும் நீங்கள் அதிர்ஷ்டமான நபராக மாறிடுவீங்க. ஏன்னா இந்த ஒரு துவா நபி அவங்க மிஅராஜுடைய பயணத்தில் அல்லாஹ்வை சந்திக்க வானத்தில் போகும்போது அங்கே சொர்க்கத்தில் இந்த எழுத்துக்களை அவங்க பார்த்துருக்காங்க. இது சொர்க்கத்தின் துவா அப்படின்னு சொல்லப்படுது. இதை யார் தன் கூட வச்சுக்கிறாங்களோ, அதாவது தங்களுடைய கைப்பட எழுதி தன்னோட வச்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹால நல் அதிர்ஷ்டத்தை வழங்குறானாம். இதுவரைக்கும் சோதனையை மட்டும் பார்த்துட்டு இருக்கிறவங்க கூட இனி சாதனையாளனாக மாறிடுவாங்களாம். அந்த அளவு மகத்துவமான பரக்கத்தான ஒரு துவா அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ரஜபு மாதம் முடியறதுக்குள்ள இந்த அமலை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த துவாவிற்கு நான் உங்களுக்கு இரண்டு வஜீஃபாக்கள் சொல்ல போகிறேன். இரண்டுமே உங்களுக்கு பலன் தரக்கூடியது தான். முதல் வஜீஃபா, இந்த துவாவை பார்த்து இந்த ரஜபு மாதத்தில் ஒரு முறை நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. அதற்கு பிறகு நீங்கள் உங்களுடைய ஆசைகள், விருப்பங்களை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். இன்னும் இதை ஓதுறதுக்கு நிறைய சிறப்பு கிடைக்குது. அந்த சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
யார் இந்த துஆவை ரஜபு மாதம் முடியறதுக்குள்ளே ஓதுறாங்களோ அவங்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். அவங்களோட பெற்றோர்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். இன்னும் அவங்களுடைய குழந்தைகளுடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். இன்னும் இந்த துஆவை ஓதுறதுக்கு பின்னாடி அவங்க இதுவரைக்கும் சோதனையில் மட்டும்தான் வாழ்ந்துட்டுருக்காங்க, துர அதிர்ஷ்டசாலியாக வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படின்னா இதை ஓதுறதுக்கு பின்னாடி அல்லாஹ் அவங்கள நல் அதிர்ஷ்டமுள்ள அடியாராக மாற்றிடுறான். அதாவது அவங்க எங்கே போனாலும் அவங்களுக்கு கண்ணியம், மரியாதை, அன்பு, பாசம் எல்லாமே அவங்களுக்கு கிடைக்குமா. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா இந்த ரஜபு மாதம் முடியறதுக்குள்ள யார் இந்த துஆவை ஒரு முறை ஓதுறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹாலா அவங்களுடைய குடும்பத்திற்கே நல்ல அதிர்ஷ்டத்தை தொடங்குறான். எனவே இன்ஷா அல்லாஹ் யார் அதிர்ஷ்டம் வேணும், நினைக்கிறதெல்லாம் நடக்கணும், நாங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும், எங்களுக்கு சொந்த வீடு வேணும், சொந்த கார் வேணும், சொந்த தொழில் வேணும், எங்கள் குடும்பம் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு பெரிய ஆசைகள் வச்சுருக்கீங்களோ இந்த துவாவை நீங்கள் ஓதிடுங்க. அப்படிப்பட்ட நல் அதிர்ஷ்டத்தை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருவான். இன்னும் இதை பற்றிய ஒரு சிறந்த ஒரு வஜீஃபா நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதாவது நான் அழகாக இருக்கணும், நான் ஆரோக்கியமாக இருக்கணும், நான் சந்தோஷமாக இருக்கணும், நான் ரொம்ப உற்சாகமாக நம்பிக்கையாக நான் இந்த உலகத்தில் வாழணும் அப்படின்னு யார் விரும்புகிறீங்களோ இந்த துவாவை நீங்கள் தினமும் ஓதி சுத்தமான தண்ணியில் அல்லது குங்குமப்பூவில் நீங்கள் ஓதி ஊதி அதை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் கேட்கக்கூடிய அழகையும் ஆரோக்கியத்தையும் நிம்மதியையும் உங்களுக்கு கொடுத்துருவான். இன்னும் நோய்கள், நீங்காத நோய் இருக்குது, மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நோயில் எங்கள் குடும்பத்தில் ஒருத்தங்க இருக்காங்க, அவங்களுடைய நோய் குணமாகணும் அப்படின்னா இந்த துவாவை ஓதி தண்ணியில் அவங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு வாங்க. நோய்கள் இருந்த இடம் காணாமல் போகுமா. இன்னும் ஜின், ஷைத்தான் போன்ற தீங்கான விஷயத்திலிருந்தும் பாதுகாப்பு தேட இதை நீங்கள் தண்ணியில் ஓதி குடிச்சிருங்க. இன்னும் குழந்தைகள் வச்சிருக்கிறவங்க, குழந்தை எப்போதும் அழுதுகிட்டே இருக்குது, சாப்பிட மாட்டேங்குது, இன்னும் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு வேணும், தூங்கும்போது அழுகிறாங்க அப்படின்னா இதை ஓதி அவங்களுடைய இருப்பிடத்தில் நீங்கள் வச்சுருங்க, அவங்க தூங்கக்கூடிய இடத்துல நீங்கள் வச்சுருங்க. அதுவும் உங்களுக்கு பலன் தரக்கூடிய ஒரு அமலாக இருக்கும். இன்னும் மற்றொரு வஜீஃபா என்ன அப்படின்னா இதுதான் நம்ம எல்லோருக்குமே பலன் தரக்கூடிய ஒரு வஜீஃபா அப்படின்னு நான் சொல்வேன். அதாவது இந்த துவாவை ஒரு முறை ஓதிட்டு யார் தன்னோட எழுதி தன்னோட வச்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு செல்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்குமா. அவங்க கேட்குற விஷயத்தை இழுத்து கொண்டு வருமா. இப்போ நீங்கள் நீண்ட நாளாக ஒரு விஷயத்துக்காக போராடிட்டு இருக்கீங்க, ஒரு விஷயம் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை இது ஏற்படுத்துதான். அதனால் இன்ஷா அல்லாஹ் இந்த ரஜபு மாதம் முடியறதுக்குள்ளே நீங்கள் இந்த துவாவை ஒரு முறை நீங்கள் பார்த்து ஓதிட்டு இதை நீங்கள் எழுதி நீங்கள் உங்கள் கிட்ட வச்சுக்கோங்க. அதாவது நீங்கள் வெளியில் போனாலும் எடுத்துட்டு போகிற மாதிரி உங்களோட பர்ஸ்லேயோ அல்லது ஏதாவது ஒரு முக்கியமான இடத்துலையோ நீங்கள் இதை வச்சுருங்க. வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா வீட்டில் வச்சுக்கோங்க. அல்லது பெண்கள் ஆண்களுக்கு இதை எழுதி கொடுத்து அவங்களுடைய பர்ஸில் வைக்க சொல்லுங்கள். அல்லது காரில் நீங்கள் வச்சுக்கோங்க. அல்லது நீங்கள் வெளியில் எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு பொருளை நீங்கள் இதை பத்திரமா வச்சுக்கோங்க. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே எல்லாமே இந்த துவா உங்கள் கூட இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு நல்ல அதிர்ஷ்டசாலியாக மாறலாம். நீங்கள் தேடிட்டு இருக்கக்கூடியது எல்லாமே தேடி இழுத்துட்டு வருமா. நீங்கள் அன்புக்காக காத்துட்ருக்கீங்க, யாரோட அன்பாவது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க உங்களை தேடி வந்து அன்பு காட்டுவாங்க. நீங்கள் செல்வத்தை விரும்புகிறீங்கன்னா செல்வம் உங்களை தேடி வரும். இன்னும் சொந்த வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான ஏற்பாடையெல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு செய்வான். ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு உதவி செய்வான். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா இதை நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எதை ஆசைப்பட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருவான். அப்படிப்பட்ட மகத்துவமான ஒரு துவா இந்த துவா. இப்போ அந்த துவா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த துவா கொஞ்சம் பெரிய துவா தான். அரபி நல்லா ஓத தெரியிறவங்க ஓதிடலாம். ஆனால் ஓத தெரியாதவங்க இதை ஓத முடியாது. எந்த அளவு நமக்கு இதில் சிறப்பு கிடைக்குமோ அந்த அளவு இது கொஞ்சம் பெரிய துவா தான். அதனால் உங்கள் எல்லோருக்காகவுமே அரபி தமிழில் எழுதி ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுக்குறேன். எல்லோருமே பார்த்து ஒரு முறை ஓதிட்டு அதை பார்த்தே நீங்கள் எழுதி உங்ககிட்ட வச்சுக்கோங்க. நான் இப்போது வீடியோவில் காட்டுற துவா உங்களால் ஓத முடியாது, கஷ்டமாக இருக்கும். அதனால தான் தெளிவாக நீங்கள் படிக்கிற வகையில், நீங்கள் அதை பார்த்து எழுதிக்கிற வகையில் நான் உங்களுக்கு தெளிவாக போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் கொடுத்துருக்கேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே அந்த லிங்க்கை பார்த்து இதை ஒரு முறை ஓதிடுங்க. ஓதின பின்ன உங்களுடைய ஆசைகளை கேட்டுருங்க. இன்னும் வருடம் முழுவதும் இதனுடைய பலன் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் ஒரு நல்ல சுத்தமான ஒரு பேப்பர், அதாவது எளிதில் கிழிந்து போகாத ஒரு கெட்டியான ஒரு பேப்பர் எடுத்து இதை நீங்கள் எழுதுங்க. உங்களுக்கு எழுத தெரியல அப்படின்னா எழுத தெரிஞ்சவங்க கிட்ட யார்கிட்டையாவது கொடுத்து எழுதி வாங்கிக்கோங்க. அரபியில் தான் எழுதணும், தமிழில் எழுதக்கூடாது. நீங்கள் ஓதணும் அப்படின்னா தமிழில் பார்த்து ஒரு முறை ஓதிடுங்க. ஆனால் நீங்கள் எழுதி வச்சுக்கிறது அரபியில் மட்டும்தான் எழுதணும். எனவே இந்த ரஜபு மாதம் முடியறதுக்குள்ளே எழுத தெரிஞ்சவங்க யார்கிட்டையாவது சொல்லி இந்த உதவியை நீங்கள் வாங்கிக்கோங்க. இன்னும் உங்கள் கிட்டையே வச்சுக்கோங்க. நீங்கள் எங்கே போனாலும் இது உங்கள் கூட இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அல்லாஹ் தாலா உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துவான். இன்னும் நீங்கள் விரும்பக்கூடியது, நீங்கள் ஆசைப்பட்டுட்டு இருக்கக்கூடியது எல்லாத்தையுமே அல்லாஹ் உங்களுக்கு நசீபாக்கி வச்சுருவான் இந்த வருஷத்தில்.
பெண்கள் யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் வீட்லேயும் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் ஆண்கள்கிட்டையும் எழுதி கொடுத்துருங்க. அல்லது உங்களுக்கு தொழில் செய்யக்கூடிய ஒரு இடம் அல்லது கடைகள் இருந்தது அப்படின்னா அங்கேயும் வச்சுக்கிற மாதிரி நீங்கள் எழுதி கொடுங்க. பெண்கள் இதை கவனித்து நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக இதனுடைய பலன்களை இந்த வருஷத்தில் உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். இதற்கு நிறைய வஜீஃபாக்களும் சிறப்புகளும் சொல்லப்படுது. நான் உங்களுக்காக முக்கியமான விஷயங்களை மட்டும் சுருக்கமாக நான் சொல்லியிருக்கேன். இன்னும் நம்ம சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, நம்ம தேடிட்டு இருக்கக்கூடிய, நம்ம எல்லோருமே தேடிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை இது நமக்கு பெற்றுத்தரும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கும் இல்லையா? அத்தனை தேவைகளுமே இது நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய சொர்க்கத்தின் ஒரு துவாவாக இருக்குது. எனவே இந்த அமலை இந்த ரஜபு முடியறதுக்குள்ளே மிஸ் பண்ணிடாமல் ஒரே ஒரு முறை நீங்கள் செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இதில் இருக்கக்கூடிய சில அதிர்ஷ்டங்கள் நமக்கு கிடைத்தாலே நாம் இந்த உலகத்தில் மாபெரும் நல்லதிர்ஷ்டசாலியாக மாற முடியும். அந்த அளவிற்கு நமக்கு சிறப்புகளையும் அதிர்ஷ்டத்தையும் நமக்கும் நமது குடும்பத்திற்கும் கொடுக்கக்கூடிய இந்த ரஹ்மத்தான பரக்கத்தான ஒரு சொர்க்கத்தின் துஆவை ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.